அன்பு உறவுகளே, தீபாவளிக்கு குருமா குழம்பு செய்தால் நிறைய வேலைங்க, கனமழை, இடையில உடம்பு முடியாமல் ஆனதுனால தீபாவளி கழித்து சில தினங்களில் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. சாரி. இன்றைக்கி குருமா குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளே, ஒரு இரநூறு கிராம் காஞ்ச பட்டாணி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சுத்தமாக நாலஞ்சு தடவை கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் நாலு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா தாராளமாக ஊற வச்சுருந்தேன். ஒரு எட்டு ஹவர் எயிட் ஹவர்ஸு ரெஸ்ட்லேயே விட்டுட்டேன். காலையில் எழுந்த உடனே அந்த ஊற வச்ச பட்டாணியை குக்கரில் மாற்றிட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பட்டை, லவங்கம் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாமே சேர்த்து சோம்பையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி, பழுத்த தக்காளியும் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதுகளையும் சேர்த்துட்டு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கிட்டேன். வேக வச்சுருந்த பட்டாணி குக்கரில் இருந்ததை இந்த காய்கறிகளோடு சேர்த்து வேக வச்சு திட்டமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள். நான் மிளகாய்த்தூள் கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா வயசானவங்க வீட்டில் மாமியார் இருக்காங்க, பாப்பா காரம் அதிகமாக சாப்பிட மாட்டான். அதனால் அவங்க ரெண்டு பேருக்காகவுமே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி காரம் உப்பு எல்லாமே அரை உப்பு அரை காரம் தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் பச்சை மிளகாய் மட்டும் நான் போட்டேன். நல்லா வேக வச்சிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ்க்கு காய்கறிகள் நல்லா வேகும். வெந்த பிறகு நீங்கள் அதுக்குள்ளே தேங்காயை ரெடி பண்ணிக்கலாம். தேங்காயை ஒரு நாலு பீஸ் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு பொடியாக அரிஞ்சு அதை மிக்சியில் போட்டு மைய அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி இந்த நல்லா வெந்திருக்கிற இந்த குழம்புல விட்டுட்டேன். ஏற்கனவே ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு ட்ராப் ஒரு ட்ராப் விட்டால் போதும் புளி. நிறைய புளிப்பு போட்டாலும் புளிப்பாக இருக்கும் குருமா குழம்பு. சும்மா ஒரு ட்ராப் விட்டால் போதும் குருமா குழம்புல புளி தண்ணியை இறக்கும்போது லாஸ்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சு கடைசியாக தூவி குக்கரில் போட்டுட்டு குழம்புல ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சுடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதும் உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குருமா குழம்பு நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்பு உறவுகளே, காய்கறிகள், விட்டமின்கள், தாதுக்கள் நிறைவாக இருக்குது, ப்ரோட்டீன்ஸும் இருக்குது. சாப்பிடுங்க அன்பு உறவுகளே.